பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் ஆறு வரை. அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதைத் தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே இந்த மூன்று மணிக்கு எங்களை ஆசீர்வதிக்க, எங்களோடு பேசுவதற்காக, எங்களை பலப்படுத்துவதற்காக, திடப்படுத்துவதற்காக, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றி எங்களுக்கு ஒரு விளக்காய் கடந்து வருவதற்காக எங்களோடு கூட இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. கடந்த நாட்களிலே கண்மணி போல் எங்களை பாதுகாத்து எங்களை எங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உமது பாதத்திற்கு முன்பாக அமர்ந்து உமது பாதங்களை தொட்டு வணங்கி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் கண் மணி போல் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுகின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர் ஆண்டவரே. உமது வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையினால் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்கள் மீது இரக்கம் காண்பிக்கவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. நீர் எங்களை அன்பு செய்யவில்லை என்றால் எப்போதோ நாங்கள் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையை போல் இருந்திருந்திருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்நாள் வரையிலும் எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து எங்களுடைய குடும்பத்தை நலன்களால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, நாங்கள் பாவி என்பதை உணர்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், மீண்டும் மீண்டும் உம்மை சிலுவையில் அறைந்து இருக்கின்றோம். நாங்கள் செய்வது பாவம் என்று அறிந்து கொள்ளாதபடி நாங்கள் தொடர்ந்து பாவத்திலே நாங்கள் ஊழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் சுவாமி. உலகபூர்வமான காரியங்களை செய்து கொண்டு உலகத்திற்கு பின்பாக சென்று நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட இழந்து போன அந்த ஆன்மீக ஆசீர்வாதங்களை தருவதற்காக நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர் ஆண்டவரே. மாய்ந்து போய் இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளி ஊட்டுவதற்காக எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீர். உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. மாசு மறுவற்ற இரத்தம் எங்களை கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் கழுவப்படுவோம் ஆண்டவரே. நீர் எங்களை சுத்தப்படுத்தும் பொழுது நாங்கள் முழுவதும் சுத்தம் அடைந்து உமது கரத்தில் நாங்கள் இருப்போம் ஆண்டவரே. எங்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர். அந்த சுதந்திரத்தை நாங்கள் தவறான வழியில் பயன்படுத்தி எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம் அப்பா. இதுவரை செய்த பாவங்கள் போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடந்து என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை அறிந்து செயலாற்றக்கூடிய மகனாக மகளாக எங்களை உருவாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய விசுவாச குறைவினை எடுத்து மாற்றிடுவீராக ஆண்டவரே. உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ முடியாதபடி இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்தும் அப்பா. இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே ஆண்டவரே, நம்பிக்கையற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வர முடியவில்லையே, உம்மால் அவர்களை குணமாக்க முடியவில்லையே சுவாமி. ஏனென்றால் ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைத்தால் தான் அந்த மனிதனிடம் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவரை தேடி வந்து விசுவாசத்தோடு கேட்கும் பொழுதுதான் என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம் ஆண்டவரே. எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நம்பிக்கையால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க இயலாது. ஒரு மனிதன் நம்பிக்கை இழக்கும் பொழுது அவன் எல்லாவற்றையும் இழந்து போய்விடுகின்றான். எனவே தகப்பனே, இந்த நாளிலே எங்களுடைய நம்பிக்கை குறைவெடுத்து மாற்றிடுவீராக ஆண்டவரே. உமக்கு உகந்த வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவரை பெருமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. யோவான் நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் கடவுள் அளிக்கும் பெருமையை விட மனிதர் அளிக்கும் பெருமையே விரும்பினார்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்களும் இந்த உலகத்தில் இதே போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். என் ஆண்டவர் அளிக்கும் பெருமையை நாங்கள் கைவிட்டு விட்டு மனிதனை பின்பற்றி சென்று மனிதனை பெருமைப்படுத்தி நாங்களும் அதே பெருமையை தேடிக்கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். உமது பொற்பாதத்தை பற்றி பிடித்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களோடு கூட இருப்பீராக.
கொழுத்து போய் இருக்கக்கூடிய எங்களுடைய இதயம், கடினப்பட்டு போய் இருக்கக்கூடிய இணை இதயம் உடைப்பட்டு என் ஆண்டவர் விரும்பக்கூடிய இதயமாக மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எவ்வளவோ தேவைகள் இருக்கின்றன, எப்படி கேட்பது என்று தெரியவில்லை என் கடவுளிடம் என்று சொல்லி கண்ணீரோடு தன்னுடைய குடும்பத்திற்காக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய ஜெபமும் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஒருவேளை அவர்கள் தவறு செய்திருக்கலாம், விசுவாச குறைவினால் இருந்திருக்கலாம், ஆண்டவரே உம்மை தேடாமல் இருந்திருக்கலாம், உம்மை நாடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய வேண்டுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் வாகனங்களை ஓட்டி கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் டிரைவர் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு உமது பாதுகாப்பு தேவை சுவாமி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்ற பிறகு மீண்டும் உம்மை தேடி வந்து என் ஆண்டவர் இந்த நேரத்தில் என்னை தொடுவார், நான் குணம் அடைவேன் என்று சொல்லி இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் அப்பா. நல்ல ஒரு மருத்துவராய் கடந்து வருவீராக. மருத்துவர்கள் வழியாக அற்புதங்களை செய்திடுவீராக. அதிசயங்கள் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை சுவாமி, உம்மால் எல்லாம் கூடும் அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளை பலப்படுத்தும், பிள்ளைகளை பெருமைப்படுத்தும், பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. குறிப்பாக உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை மோட்ச பாக்கியத்திற்குள் அழைத்து செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே எங்களுடைய ஜெபம் அனைத்தையும் கேட்டு நீர் பதில் தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாச குறைவோடு இருந்த நேரத்திலே எங்களை ஆசீர்வதித்ததை போல இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அதிகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.